அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இறைவனுக்கே புகழ் அனைத்தும். என்னடா போத்தீஸ் பையை காட்டி சேலையை காட்டுறாளே, சேலை ரிவ்யூவாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது.
ரொம்ப யோசிக்க வேணாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இந்த சேலை எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு மேரேஜ், அதுக்காக எனக்கு எடுத்து தந்த சேலை தான் இது. எங்கள் ஊர்லனா மேரேஜுக்கு ஃபேமிலியில் எல்லாருக்குமே சேலை எடுத்து கொடுப்பாங்க. அதுவும் பொண்ணு கல்யாணம் ஆயிருந்தால் கண்டிப்பாக எடுத்து தர மாட்டாங்க. பையனுக்கு கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் சேலை எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோவை எந்தெந்த ஊரில் இருந்துன்னா பார்க்குறீங்க? உங்கள் ஊர்லனா இந்த மாதிரி மேரேஜுக்கு சேலை எடுத்து தருவாங்களா எல்லாருக்கும் சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த அழகான பட்டு சேலையில் ஒரு அழகான டிசைன் கொடுத்து ப்ளவுஸ் ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் என்னுடைய வீடியோவை ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் பீஸ் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அது கூட ஒரு 1.25 மீட்ரு லைனிங் அதுவும் எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு தேவையான சிசர், சாக்கு, டேப்பு, ஆம்ஹோல் ஸ்கேல் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. அளவு ப்ளவுஸை மெஷர்மெண்ட் பண்ணி நான் நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். நான் எப்பயுமே நோட்டில் எழுதி வச்சு தான் கட் பண்ணுவேன். அதுதான் எனக்கு எப்பயுமே ஈஸியாக இருக்குங்கிறனால நோட்டில் எழுதி வச்சு தான் கட் பண்ணுவேன். இதுதான் அளவு ப்ளவுஸ். இதில் உள்ள மெஷர்மெண்ட்டு தான் நான் நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன் இன்ஷா அல்லாஹ். லைனிங்கில் மார்க் பண்ணியாச்சு. Back full length, back neck, armhole length, chest round எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். லைனிங்கில் தான் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீஸ்க்கு மேலே லைனிங்கை வச்சு நம்ம அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கீழே பேக்கில் நான் எக்ஸ்ட்ரா துணி விட்டு எதுக்கு கட் பண்ணுறேன்னா, அதை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன டிசைன் கொடுத்து ப்ளவுஸை ரெடி பண்ண போகிறோங்கிறது தெரியும். பேக்கு, ஃப்ரண்ட்டு, கைக்கு, பட்டிக்கு எல்லாமே நம்ம தனித்தனி கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு.
இதுதான் தெர்மாக்கோல் பால்ஸ். இதை வச்சு தான் நம்ம டிசைன் கொடுக்க போகிறோம். இது எங்கே வாங்கினேன்னா டைலரிங் ஷாப்பில் தான் வாங்கினேன். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கிடைக்கலன்னா காட்டன் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த துணியை வச்சு துணியோட ஒன் சைடு மட்டும் பாலை வச்சு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி நூல் வச்சு ஃபுல்லாக சுற்றிக்க போகிறோம். நல்லா ஃபுல்லாக நூலை வச்சு நல்லா ஃபுல்லாக சுற்றிட்டு லாஸ்ட்டாக 2-3 தடவை முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா பால்ஸையும் இந்த மாதிரி துணியில் சுற்றி நம்ம எடுத்துக்க போகிறோம். நான் தனித்தனியாக சுற்றி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து வயலட் கலர் தனியாக, ரோஸ் கலர் தனியாக. வயலட் கலர் வந்து கழுத்துக்கும் ரோஸ் கலர் கைக்குமே நான் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ப்ளவுஸ் துணி மேலே லைனிங்கை வச்சு பின் பண்ண போகிறோம். பின் பண்ணாதான் துணி நகராமல் இருக்கும். கழுத்தில் 1 இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு கூட மார்க் பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். கழுத்துக்கு வைக்கிறத மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அப்புறம் கழுத்து எப்பயும் தைக்கிற மாதிரி தையல் போட்டு மார்க் பண்ண இடத்துல பாலை உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். கவனமாக தைக்கணும். ஊசி கையில் பற்றாமல் கவனமாக தைக்கணும். ஃபாஸ்ட்டாக தையல் போட்டுறக்கூடாது. மெது மெதுவாக தான் தையலை கொண்டு போகணும். இதே மாதிரி மார்க் பண்ண எல்லா இடத்துலையும் வச்சு தைச்சிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கழுத்து பீஸை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துக்கலாம். கழுத்தை சுற்றி சின்ன சின்னதாக கட் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைனிங்கை பெரட்டி விட்டுட்டு மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக சுற்றி தைக்கும் போது துணி இழுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். தைச்சிட்டு நம்ம எப்பயும் போல் லைனிங்கை சுற்றி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் கை தைச்சி எடுத்துட்டேன். பட்டி, ஃப்ரண்ட் பீஸ் எல்லாமே நான் தனியாக வச்சுட்டேன். நான் கைக்குமே தெர்மாக்கோல் பால் கொடுத்து நான் தச்சு எடுத்துட்டேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கைக்குமே இதே மெத்தடு தான் வரும். இதே மெத்தடில் மார்க் பண்ணி நீங்கள் வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட டிசைனர் ப்ளவுஸ் ரெடி. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இன்ஷால்லா சேலை வேர் பண்ணிட்டு நான் மேரேஜ் போனது, ஃபங்க்ஷனில் எப்படின்னா என்ஜாய் பண்ணோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.